இயற்கை உவமை Nature Analogy. தலைப்பு: உங்கள் மனதிலும் பூக்கள் பூக்கட்டும், அமைதி மலரட்டும். உரை: வெளியே உள்ள இயற்கையைப் போல உங்கள் உள்ளேயும் ஓர் அழகிய தோட்டம் இருக்கிறது. ஆனால் கவலைகள் எனும் களைகள் அதை மறைக்கிறதா? உங்கள் மனத்தோட்டத்தை பண்படுத்தி அமைதி எனும் பூக்களை மலரச் செய்ய ஐயாவின் ஞானம் உதவும். ஞானத்தோட்டம் இருபத்தி தாத்து ஒன்பது விதைகள் புத்தகங்கள், நூற்றி எட்டு நீரூற்றும் வழிகள் வீடியோக்கள், உங்கள் தோட்டத்திற்கான உரம். ஆறு சி சோவோற்றியன் மைத்தம் வந்து கவலைக் களைகளை பிடுங்கி எறியுங்கள். அமைதிப் பூக்களை மலரச் செய்யுங்கள். சந்தோஷப் பழங்களைச் சுவையுங்கள். உங்கள் உள் அழகை மீட்டெடுங்கள். உங்கள் மனத்தோட்டத்தை பராமரிக்க உதவிக்கு டி சி அமைதி பூக்களை மலரச் செய்ய இங்கே கிளிக் செய்யவும். எழு டி டி யூ பேஸ்டி பியூரிசில் டியாம்.